தொடரும் இந்திய கடற்தொழிலாளர்களின் கைது. காங்கேசன்துறை சீமேந்து தொழிற்சாலைக்கு அமைச்சர் குழு விஜயம். ஈஸ்டர் குண்டுவெடிப்பு விவகாரம் ஞானசார தேரரின் சர்ச்சைக்குரிய கருத்து. முறையற்ற இராணுவ செயற்பாடுகளுக்கு மத்தியிலும் பாதுகாப்பு அமைச்சுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு. சர்வதேச மகளிர் தினம் இன்று. மன்னாருக்கு தெற்கே உள்ள கடற்பரப்பில் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 14 இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் நேற்றிரவு கைது செய்யப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. அத்துடன் அவர்கள் பயணித்த படகொன்றும் கடற்படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைதானவர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கடற்தொழில் திணைக்களத்திடம் ஒப்படைத்துள்ளனர். யுத்தம் காரணமாக மூடப்பட்ட இலங்கை சீமெந்து கூட்டுத்தாபனத்திற்கு சொந்தமான காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலைக்கு அமைச்சர் குழு நேற்று காலை கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டது. கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சிகள் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி, நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும, கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகிய அமைச்சர் குழுவினரே சீமெந்து தொழிற்சாலையை பார்வையிட்டனர். குறித்த சீமேந்து தொழிற்சாலை முதலீட்டு ஊக்குவிப்பு சபைக்கு கையளிக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கை ஆராயும் வகையில் அமைச்சர் குழுவினரின் விஜயம் அமைந்தது. இதன்போது வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், எஸ். ஸ்ரீபவானந்த ராஜா, யாழ்ப்பாண மாவட்ட பதில் செயலாளர் பிரதீபன், பிரதேச செயலாளர், அரசு அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். அத்துடன் குறித்த குழுவினர் அச்சுவேலி கைத்தொழில் பேட்டைக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டதுடன் அதன் செயல்பாடுகள் பற்றி கேட்டறிந்து தேவைப்பாடுகள் பற்றி ஆராய்ந்துள்ளனர். ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்பின் மூளையாக செயற்பட்டவர் யார் என்பது தனக்கு தெரியும் என்றும் அந்த தகவலை ஜனாதிபதி உட்பட பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு தெரிவிக்க தயாராக இருப்பதாகவும் பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலாகுடத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் தாக்குதல் தேவையற்ற பரிமாணத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதை பாருங்கள். இதில் மூளையாக செயற்பட்டவர் ஒருவர் இருக்கின்றார் என்று கூறப்பட்டது. இப்போது மூளையாக செயற்பட்டவரை தேடுகிறீர்களா? பொறுப்புடன் சொல்கின்றேன், மூளையாக செயற்பட்டவர் யார் என்று எனக்கு தெரியும். ஆனால் அதை ஊடகங்களுக்கு சொல்ல மாட்டேன். அதை நாட்டின் ஜனாதிபதிக்கும் பாதுகாப்பிற்கும் பொறுப்பான உயர் அதிகாரிகளுக்கும் மட்டுமே சொல்வேன்.
மூளையாக செயல்பட்டவரின் வரலாறு எனக்கு தெரியும். அவருடன் தொடர்பு வைத்திருந்தவர்கள் பற்றியும் எனக்கு தெரியும். அவர் இருந்த இடம், சஹரானை எவ்வாறு பயிற்றுவித்தார், தற்கொலை குண்டு வெடிப்பிற்கு அவரை எவ்வாறு வழிநடத்தினார் என்றும் எனக்கு தெரியும். எனவே அந்த பெயர்களுடன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு சொல்வேனே தவிர அப்புஹாமிக்கும் கருணாவதி அம்மாவுக்கும் சொல்லி பயனில்லை. இன்று கிழக்கு மாகாணம் தொடர்பாக பாதுகாப்பு பிரிவினரிடம் பெரும் அச்சம் நிலவுகின்றது. அமைச்சரவை ஊடக பேச்சாளர் இது குறித்து தெரிவித்துள்ளார். தற்போதைய ஜனாதிபதி பாதுகாப்பு வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது இலங்கையின் 3 இடங்களில் கடுமையான பிரச்சினை இருப்பதாக வெளிப்படுத்தினார். எனவே இந்த நேரத்தில் நமக்கு தெரிந்த சில தகவல்களை ஊடகங்கள் மூலம் நாட்டிற்கு சொல்லக்கூடாது என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் நாட்டின் தலைவர்கள் பொறுப்பானவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். நாம் மற்றொரு செய்தியை உருவாக்க விரும்பவில்லை. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவிக்கவே விரும்புகின்றேன். அது ஜனாதிபதியாக இருக்கலாம், பாதுகாப்பு செயலாளராக இருக்கலாம். ஏனெனில் இந்த நேரத்தில் நாட்டை குழப்ப முடியாது. ஏனென்றால் ஒன்று தலதா கண்காட்சிக்கு திகதிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக தலதா கண்காட்சி உள்ளிட்ட அந்த பணிகளின் பாதுகாப்பு குறித்து அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று மகநாயக்க தேரர்களிடம் இந்த நேரத்தில் கோரிக்கை விடுத்தேன். கலாகுடத்தே ஞானசாரர் தேரர் நேற்று கண்டியில் மல்வத்து அஸ்கிரிய மாநாயக்க தேரர்களை சந்தித்து ஆசி பெற்ற பிறகு ஊடகங்களுக்கு பேசும் போதே இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பாதுகாப்பு அமைச்சுக்கு 437 பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதும் கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இது 3% உயர்வை காண்பிக்கின்றது என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளரும் மனித உரிமைகள் செயல்பாட்டாளருமான சட்டத்தரணி அம்பிகா சற்குணநாதன் விசனம் வெளியிட்டுள்ளார். பாதுகாப்பு அமைச்சுக்கு உயர் நிதி ஒதுக்கீடு தொடர்பில் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை செய்திருக்கும் அம்பிகா சற்குணநாதன் அதில் மேலும் கூறியிருப்பதாவது: இலங்கையின் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பாதுகாப்பு அமைச்சுக்கு 437 பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதும் கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இது 3% உயர்வை காண்பிக்கின்றது. அரச கட்டமைப்புகளில் குறிப்பாக நிதிசார் விடயங்கள் உரியவாறான மேற்பார்வைக்கு உட்படுத்தப்படாததும் அனாவசிய விரயங்கள் உயர்வான மட்டத்தில் காணப்படுவதும் ஊழல் இடம்பெறுவதற்கு அதிக வாய்ப்பு உள்ளதுமான கட்டமைப்பே இராணுவமாகும். 2023ஆம் ஆண்டுக்கான கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கையின் பிரகாரம் இராணுவத்தினரால் அவர்கள் வசமிருந்த சுமார் 4439 ஏக்கர் காணி தொடர்பான விவரங்கள் அவர்களின் நிதி அறிக்கையில் வெளியிடப்படவில்லை. அவற்றில் வடகிழக்கில் இராணுவத்தினரால் கையகப்படுத்தப்பட்ட காணிகளும் உள்ளடங்கியிருக்கக்கூடும். அதேபோன்று அரச வளங்களை பயன்படுத்தி முன்னெடுக்கப்பட்ட செயற்திட்டங்கள் ஊடாக ஈட்டப்பட்ட 170.16 மில்லியன் ரூபாய் வருமானம் பற்றிய விவரங்களும் நிதி அறிக்கையில் உள்ளடக்கப்படவில்லை. இதேபோன்று நிதி அறிக்கையில் செலவினங்களை குறைத்து காண்பிப்பது பொதுவானதெனினும் மேற்குறிப்பிட்ட இராணுவத்தின் நிதி அறிக்கையில் சொத்துக்களின் பெறுமதி உயர்வாக காண்பிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி 11 சந்தர்ப்பங்களில் செய்யப்பட்டிருக்கும் 8.15 மில்லியன் ரூபாய் பெறுமதியான வாகன உதிரி பாகங்கள் கொள்வனவு தொடர்பில் விநியோகஸ்தர்களுடன் ஒப்பந்தங்கள் எவையும் மேற்கொள்ளப்படவில்லை. அத்தோடு 8.82 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 123 வைப்புகள் அரசாங்க வருமானத்துடன் சேர்க்கப்படவில்லை. இவை இராணுவ செலவினங்கள் தொடர்பில் பல்வேறு கேள்விகளை தோற்றுவித்துள்ளன. ஆனால் இவ்வெளிப்படுத்தல்களுக்கு மத்தியிலும் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் இராணுவத்திற்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை கணக்காய்வாளர் நாயகத்தின் பரிந்துரைகள் இராணுவத்தினால் புறந்தள்ளப்பட்டுள்ளமை இராணுவ செயற்பாடுகளில் தொடரும் தண்டனைகளிலிருந்து விடுபடும் போக்கை காண்பிக்கின்றது என விசனம் வெளியிட்டுள்ளார். சர்வதேச மகளிர் தினம் இன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு நாடு முழுவதும் உள்ள அனைத்து பெண்களுக்கும் சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக ஜனாதிபதியின் செயலகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறியுள்ளதாவது: அனைத்து சகோதரிகள் மற்றும் மகள்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெண் சக்தியின் சாதனைகள் மற்றும் நாட்டுக்கும் சமுதாயத்திற்கும் அவர்கள் தனித்துவ பங்காற்றியதற்காகவும் பெண்களை கௌரவிக்கும் நிகழ்வாக சர்வதேச மகளிர் தினம் உள்ளது. நம்முடைய குடும்பம், சமூகம் மற்றும் நாட்டுக்கு பெண்களை அடித்தளமாக இருக்கின்றார்கள். இன்னல்கள் மற்றும் சவால்களை எதிர்கொண்ட போதும் பல்வேறு துறைகளில் தங்களுடைய அடையாளங்களை அவர்கள் பதித்து வெற்றி கண்டுள்ளனர். ஒவ்வொரு பெண்ணும் பாதுகாப்பாக உணரும் வகையில் மற்றும் சம வாய்ப்புகளை பெறும் வகையிலான சமூகம் உருவாக்கப்பட வேண்டும் என நாம் அனைவரும் உறுதியேற்போம். சாதனை படைத்த அனைத்து பெண்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதுடன் அவர்களுக்கு சிறந்த எதிர்காலம் அமைவதற்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார். கனடா குடியுரிமை பெற்ற பாகிஸ்தான் வம்சாவளி தஹாவூர் ராணாவை இந்தியாவுக்கு நாடு கடத்த அமெரிக்காவிடம் மத்திய அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வந்துள்ளது. அதை ஏற்று ராணாவை இந்தியாவுக்கு நாடு கடத்த அமெரிக்க சுப்ரீம் கோர்ட் கடந்த ஜனவரி மாதம் அனுமதி வழங்கியது. இதனால் ராணா விரைவில் நாடு கடத்தப்படுவார் என அதிபர் ட்ரம்ப் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே தான் நாடு கடத்தப்படுவதற்கு தடை விதிக்க கோரி அமெரிக்க சுப்ரீம் கோர்ட்டில் ராணா நேற்று முன்தினம் அவசர மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அதில் என்னை நாடு கடத்துவது அமெரிக்க சட்டங்களுக்கு எதிரானது. முக்கியமாக சித்திரவதைகளுக்கு எதிரான அமெரிக்க விதிகள் மீறப்பட வாய்ப்புள்ளது. இந்தியாவில் என்னை கொடுமைப்படுத்த வாய்ப்புள்ளது. எனக்கு தீவிரமான உடல்நல பிரச்சனைகளும் உள்ளன. இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டால் மருத்துவ உதவிகள் மறுக்கப்படும். இது மரண தண்டனைக்கு நிகரானது என குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் ராணாவின் இந்த அவசர மனுவை சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடி செய்ய உத்தரவிட்டுள்ளது. இதன் மூலம் ராணாவின் இறுதி முயற்சியும் தோல்வியில் முடிந்துள்ளது. எனவே விரைவில் இவர் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
வரலாற்றில் இன்று.
1911 அனைத்துலக மகளிர் நாள் முதன் முதலாக டென்மார்க்கில் கொண்டாடப்பட்டது. 1921 எஸ்பானிய பிரதமர் எதுவார்தோ டாட்டோ நாடாளுமன்றத்தை விட்டு வெளியேறும்போது சுட்டுக் கொல்லப்பட்டார். 1985 லெபனான் பெய்ரூத் நகரில் மேற்கொள்ளப்பட்ட வாகன குண்டு தாக்குதலில் 45 பேர் கொல்லப்பட்டனர், 175 பேர் காயமடைந்தனர். 2014 239 பேருடன் கோலாலம்பூரில் இருந்து பெய்ஜிங் நோக்கி சென்ற மலேசிய ஏர்லைன்ஸ் விமானம் மாயமாக மறைந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.